If you look at it, not only with China, but China was by far the biggest abuser in history, and others also, but somebody had to do it. They had to stop because it was not sustainable.
90 நாட்களுக்கு, 3 மாத காலத்திற்கு நான் இந்த டாரிஃப் வார நிறுத்தி வைக்கிறேன் அப்படின்னு Trump அதிரடியாக எல்லா நாடுகள் மேலையும் இறக்கப்பட்டிருக்கார். எல்லா நாடுகள் மேலையுமா அப்படின்னு கேட்டா இல்லை இல்லை, 75 நாடுகள் மேல. அப்போ Trump யார் மேலேயாவது கோபமா இருக்கணுமே அப்படின்னு கேட்டா வேற யாரு, சைனாவினுடைய அதிபர் xijinping மீது தான். அவருக்கு மட்டும் 125% வரி விதிச்சிருக்காரு இம்போர்ட்டுக்காக. இவ்வளவு பெரிய யுத்தம் நடந்தது சைனாவுக்கு எதிராக, இவ்வளவு பெரிய ஒரு டாரிஃப் வாரம் நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே அப்படிங்கிறத இப்ப புரிஞ்சுக்க முடியுது. இதெல்லாத்தையும் தாண்டி அமெரிக்காவினுடைய பத்திர சந்தை இருக்குல்ல, அதுல ஏற்பட்ட குளறுபடிகளும் இதற்கு பெரிய காரணம் அப்படிங்கிறாங்க. ஸோ Trump பின்வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மைதான். ஆனா China மீது மட்டும் கோபமாக இருக்கிறார் அப்படிங்கிறதும் கிடைக்கக்கூடிய தகவலா இருக்கு. அப்போ China தன்னுடைய மார்க்கெட்டை அமெரிக்காவில் இருந்து வேறு நாடுகளுக்கு மாற்றணும், அதுதான் சைனாவுக்கு இருக்கக்கூடிய வழி. அப்படி China தன்னை மடைமாற்றுவதற்கு தேர்ந்தெடுத்த நாடுகள் என்ன, வேற என்னென்னலாம் வேர்ல்டு பாலிடிக்ஸ்ல இந்த ட்ரேட் வார் அடிப்படையில் நடந்துகிட்டு இருக்கு, வாங்க டீட்டெயில் ரிப்போர்ட்டா பேசலாம். இது PRASATH SIGNATURE. சைனாவை பொறுத்தளவுல அமெரிக்காவில் இருந்து சைனாவுக்கு இறக்குமதி பண்றாங்கல்ல, அந்த பொருட்கள் மூலியமா $440 பில்லியன் அளவிற்கு சம்பாதிக்குது. இதே அமெரிக்கா சைனாவில் இருந்து பொருட்களை இறக்குமதி செய்யும் போது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் அப்படிங்கிறது $145 பில்லியன் மட்டுமே. இந்த ஒரு காரணத்தினால்தான் அதிகமான அளவு இழப்பு எங்கே வருது, சைனாவினுடைய பொருட்கள் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படுறதுனால. அப்போ அமெரிக்க பொருட்களை ஒரு பய வாங்க மாட்டான். அமெரிக்காவினுடைய மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிறது அப்படியே கிடப்புல கிடக்கு. இந்த மேனுஃபேக்சரிங்கை வெளிநாடுகளில் போய் நம்ம வித்தா கூட, ஒரு கார் வித்தா கூட நமக்கு அதிக அளவில் வரி விதிக்கிறாங்க. இதையெல்லாம் கன்சிடர் பண்ணி Trump செஞ்ச ஒரு பெரிய வார் தான் இந்த டாரிஃப் அப்படிங்கிறது. அப்போ பரஸ்பர வரி, உன்னையோட நான் அதிகமாக வரி வசூலிக்கல, உனக்கு ஈக்குவலாகவே நான் வரி வசூலிக்கிறேன், அதுக்கு பேர் தான் ரெசிப்ரோக்கல் வரி. இதனால ரெசிஷன் உண்டாயிருச்சே, பொருளாதார மந்தநிலை ஏற்பட்டுருச்சு அப்படின்னு கேட்டா ஆமா, உலகத்துல இருக்கக்கூடிய 500 கோடீஸ்வரர்கள் இதனால ஒவ்வொருத்தரும் $500 பில்லியன் அளவிற்கான இழப்பை சராசரியா சந்திச்சிருக்காங்க கடந்த 3 நாட்கள்ல மட்டும்.
ஜஸ்ட் 3 டேஸ்ல உலகத்தினுடைய பங்குச்சந்தையே ஒட்டு மொத்தமாக சரிஞ்சு விழுந்துருச்சு, ரத்த களரியா மாறி நிற்கிது. இதை மாற்றணும் அப்படின்னு ட்ரம்பினுடைய ஃப்ரெண்டு அட்வைஸ் கொடுத்தார். அமெரிக்க கருவூலத்தினுடைய செக்ரட்டரி ஸ்காட் அவர் கொடுத்த அறிவுரையின் பேரில் தான் இந்த டாரிஃப் வார 3 மாதத்துக்கு தற்காலிகமாக நிறுத்தி வைப்போம் அப்படிங்கிற முடிவுக்கு Trump வந்திருக்கார். சரி, இதனால எந்தெந்த நாடுகள் பாதிக்கப்படாம இருக்கும்னு கேட்டா எல்லா நாடுகளும் பாதிக்கப்பட தான் செய்யும். இப்போ Trump வந்து அந்த 3 மாதத்திற்கான இடைநிறுத்தம் ஒன்று சொல்லியிருக்காருல்ல, அப்படி கிடையாது. 10% அப்படிங்கிறது டாரிஃப் வார் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். 10% எல்லாரும் நீங்க வரி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும் கூடுதலாக. ஆனா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக கூடுதல் வரி விதிச்சார்ல, அதை மட்டும் இப்போதைக்கு நிறுத்தி வச்சிருக்கார். ஆனா சீனாவுக்கு மட்டும் 34, 84, 104ன்னு இருந்தது. இப்போ 125% அளவிற்கு வரி உயர்ந்திருக்கு. இதனால சீனாவினுடைய வர்த்தகம் அமெரிக்காவில் 35 கோடி மக்கள் அமெரிக்காவில் இருக்காங்க. இந்த 35 கோடி மக்களை டார்கெட் பண்ணி சீனா பண்ண மேனுஃபேக்சரிங் எல்லாமே இப்போ சீனாவிலேயே கிடப்புல கிடக்கு. ஒரு காலகட்டத்தில் கன்ஸ்ட்ரக்ஷனை மட்டுமே நம்பி ஒட்டுமொத்த உலகத்தை விட சூப்பர்வா பாரு, என்னுடைய நாட்டில் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு சூப்பர்வா இருக்கு அப்படின்னு உலகத்துக்கு வெட்ட வெளிச்சமாக காமிச்ச இதே சைனா இப்போ மேனுஃபேக்சரிங்ல அதிகமாக அளவில் கவனம் செலுத்தினாங்க. ஆனால் தன்னுடைய பொருட்களை எந்த இடத்துல போய் விற்பனை பண்ணணும் அப்படிங்கிற அந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது சைனாவுக்கு தெரியல. இதன் காரணமாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய 35 கோடி மக்களும் இப்போ சீன பொருட்களை வாங்குவாங்களான்னு கேட்டால் இவ்வளவு டாக்ஸ் விதிச்சு அந்த பொருட்கள் எல்லாம் அமெரிக்காவுக்கு வந்தாலும் அந்த பொருட்கள் அதிக விலையில இருக்கிறதுனால அமெரிக்க மக்கள் சீன பொருட்களை வாங்க மாட்டாங்க. ஸோ சீன பொருட்களை அமெரிக்கர்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இவ்வளவு பெரிய tradewar. இப்படிப்பட்ட நேரத்தில் எலான் மஸ்காவது லாபம் அடைந்தாரான்னு கேட்டால் அவரும் படுத்துட்டாரு. அதே நேரத்தில் அமெரிக்காவினுடைய ஃபேஸ்புக் ஓனரும் படுத்துட்டாரு, ஆப்பிள் ஓனரும் படுத்துட்டாரு. இப்படி உலகின் பணக்காரர்கள் எல்லாமே தூங்க வச்சுக்கிட்டு இருந்த Trump வாரன் பஃபட் அப்படிங்கிற நபரை மட்டும் அவரால் அசைச்சு பார்க்க முடியல. பங்கு சந்தையில் எந்த நேரத்தில் எதை செஞ்சோம் அப்படின்னா தனக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு பஃபட்டுக்கு நல்லாவே தெரியும். அந்த வகையில் 12.7 பில்லியன் டாலர் அளவிற்கு இருந்த அவருடைய அந்த வணிகம் வர்த்தகம் பங்குச்சந்தையில் இப்போ 155 பில்லியன் டாலர் அளவிற்கு அவருடைய அந்த எக்கானமிக்கு அப்படிங்கிறத உயர்த்தி காமிச்சிருக்கார். இது வாரன் பஃபட் தொடர்ந்து பங்குச்சந்தையில் தான் ஒரு கிங் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்கார். ஸோ எல்லாத்தையுமே கணிக்கக்கூடிய ஒரு மனுஷன் அப்படிங்கிறது இந்த வாரன் பஃபட் தான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டார். இப்படிப்பட்ட நிலையில ஆரம்பித்த இடத்துக்கு வருவோம். சைனா இப்போ வேற ஒரு மார்க்கெட்டை தேடி போகணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அப்போ எந்த மார்க்கெட்டை தேடி போவாங்க அவங்க அப்படின்னு கேட்டால் இந்தியாவை தேடி வர்றாங்க. அப்போ இந்தியாவில் ஏற்கனவே மேட் இன் இந்தியா அப்படிங்கிற வார்த்தை பயன்பாட்டில் வந்துருச்சு. சீன பொருட்கள் எல்லாத்தையுமே இப்போ யாரும் மக்கள் வாங்குறதில்ல. ஒரு காலகட்டத்தில் கொரியன் ஃபோன் வாங்கினாங்க, சைனாவினுடைய ஃபோன் அதிக அளவில் வந்துச்சு. இப்போ மக்கள் வந்து எல்லாமே ஸ்மார்ட் ஃபோன் ஆப்பிளுக்கு வாங்கினா கூட சீனாவினுடைய பொருட்கள் எதுவும் இந்திய சந்தைகளில் பெரிய அளவில் இல்லை. ஸோ இந்த நிலையை மாற்றணும் அப்படின்னு xijinping நினைக்கிறார். அப்போது இந்தியாவினுடைய எல்லை பிரச்சனைகளை சுமூகமாக தீர்த்துக்கிட்டு இந்தியாவுடனான வர்த்தகத்தை அதிக அளவில் பண்ணுறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கார். இன்னொரு புறம் பேரலா நேட்டோவினுடைய சீஃப் மார்க் அவர்கள் இப்போ சைனாவுக்கு எதிராக கொந்தளிச்சிருக்கார். குறிப்பா china தைவானை சுற்றி வந்து தன்னுடைய மிலிட்ரி எக்ஸசைஸ் நடத்திருக்காங்க. அதுக்கு வேற ஒரு பக்கத்துல ஆப்படிக்கக்கூடிய வகையில இப்போ Australia, Japan, South Korea and New Zealand இந்த நாடுகள் ஒரு பெரிய மிலிட்ரி எக்ஸசைஸை நடத்தி காமிச்சிருக்காங்க. IP4 அப்படிங்கிற பேர்ல ஒரு மிலிட்ரி எக்ஸசைஸ் நாட்டோ நாடுகளுக்கு ஆதரவா எதிராக அப்படிங்கிறத தாண்டி அது சைனாவுக்கு ஆப்படிக்கக்கூடிய வகையில சம்பவமா மாறி இருக்கு. இதுவும் வந்து உலக அளவுல பேசுபொருளா இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். சரி, எலான் மஸ்கினுடைய நிலைமை ரொம்ப பரிதாபத்துக்கு இடையில இருக்காம்ல. ட்ரம்ப்போடையும் நல்ல உறவு இல்லையா, டாகி டீமை விட்டு வெளியில வர போறாங்கங்கிறாங்க. இவரால் வந்து பணி அமர்த்தப்பட்டு இப்போ லே ஆஃப் பண்ணப்பட்ட நிறையா பேர் வந்து இப்போ வேலை இல்லாமல் இருக்காங்க. இவங்களை குறி வச்சு இப்போ china வந்து ஒரு போலியான ஆன்லைன் மார்க்கெட்டை உருவாக்கியிருக்காங்க. வேலைக்கு ஆள் எடுக்கிறோங்கிற பேரில் டாகி டீமினுடைய இன்ஃபர்மேஷனை திருடுறதுக்கு இப்போது china ஒரு பெரிய மாய வலையை உண்டாக்கியிருக்குங்கிற ரிப்போர்ட் வெளியாயிருக்கு. ஸோ அவங்களுடைய ரெசியூம்ல இருந்து அவங்களுடைய ஃபோட்டோ, அவங்களுடைய தனிப்பட்ட இன்ஃபர்மேஷனை திருடுவதற்கான வேலையை இப்போ china தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஓப்பனான புகாரெல்லாம் வெளியில வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டானது. Trump ஏன் எதனால இந்த 90 நாட்களுக்கான இந்த Tariff வாரை நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது அவர் முழுவதுமாக இந்த பத்திர சந்தைகளை புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அமெரிக்காவினுடைய கருவூல செயலாளர் ஸ்காட் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், இந்த பத்திர சந்தையில மாற்றங்கள் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு ஏகப்பட்ட முயற்சி எடுத்தாரு. பட் பியூட்டிஃபுல்லாம் சொல்லியிருக்காரு. ஆனால் அப்படித்தான் சொல்லி ஆகணும். அமெரிக்காவிலையும் கருவூலத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இதனால ஏற்பட்டிருக்கு. கருவூலமே காலியாகக்கூடிய அளவிற்கான சூழ்நிலை உருவானதுனால தான் 90 நாட்கள் இந்த ட்ரேட் வாரை நிறுத்தி வைக்கிறதுக்கு Trump சம்மதம் தெரிவிச்சிருக்காருன்னு அமெரிக்காவினுடைய கருவூல செயலாளர் ஸ்காட் அவர்களே சொல்லியிருக்காங்க. இந்த இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கிற இடத்துல ஒரே ஒரு மனிதர் இல்லை, ரெண்டு மனிதர்கள் தப்பிச்சாங்க. அந்த மனிதர்களை நம்பி இருக்கக்கூடிய நாடும் தப்பிச்சது. அதுதான் ஒன்று ரஷ்யா, இன்னொன்று வடகொரியா. இந்த இரு நாட்டு தலைவர்களுமே தனித்துவமாக இருந்து அமெரிக்காவிடமிருந்து பொருளாதார தடைகளை பெற்று தன்னிறைவு பெற்ற நாடுகளாக இன்ன வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுனால தான் அவங்க இந்த ட்ரேட் வாரில் சிக்காம இன்ன வரைக்கும் சூப்பர்வா ரன் ஆயிட்டு இருக்காங்க.
ஸோ ட்ரேட் வாரை பற்றி எந்த விதமான கவலைகளுமே இல்லாமல் சூப்பராக தன்னுடைய ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறதுல ரெண்டு சிறப்பான மனிதர்கள் தான். ஒருவர் புட்டின், இன்னொன்று கிம் அப்படிங்கிற வடகொரியாவினுடைய அதிபர். இந்த இருவருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி நிறைவு செய்யலாம். என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.